இந்த யோவேல் தீர்க்கதரிசி ஊழியம் செய்த நாட்களில் தேவனால் நியமனம் செய்யப்பட்ட ஆசாரியர்கள் எப்படி இருந்தார்களாம்? துக்கித்தார்கள். அவர்களுடைய துக்கத்திற்கு காரணம் என்ன? சபைகளில் தவறாமல் கடைபிடிக்கப்பட வேண்டிய போஜன பலியும் பான பலியும் நிறுத்தப்பட்டது. சொல்லுங்க அந்த வார்த்தையை, போஜன பலியும் பான பலியும் நிறுத்தப்பட்டது. சபையில் எது நிறுத்தப்படக்கூடாதோ, ஊழியத்தில் எது நிறுத்தப்படக்கூடாதோ, தேவ ஜனங்கள் நடுவில் எது நிறுத்தப்படக்கூடாதோ அது என்ன செய்யப்பட்டது? நிறுத்தப்பட்டது. அப்ப அது மறுபடியும் என்ன செய்யப்பட வேண்டும்? ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்பினார். அது மறுபடியும் துவங்கப்பட வேண்டும். நிறுத்தப்பட்டவைகள் மறுபடியும் துவங்கப்பட வேண்டும். Praise the Lord. இந்த வருடத்தில் அது ஆண்டவர் விரும்புகிறார். இந்த வருடத்தில் அதை ஆண்டவர் விரும்புகிறார். நிறுத்தப்பட்டவைகள் மறுபடியும் ஆரம்பிக்கப்பட வேண்டும். நிறுத்தப்பட்டவைகள் மறுபடியும் துவங்கப்பட வேண்டும். என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் எந்தெந்த இடங்களில் நடத்தப்பட வேண்டியவைகள் நடத்தப்படாமல் நிறுத்தப்பட்டதோ, நம்முடைய ஜெப வாழ்க்கையில் எந்தெந்த பகுதிகள் நடத்தப்படாமல் நிறுத்தப்பட்டதோ, நிறுத்தப்பட்டவைகள் மறுபடியும் ஆரம்பிக்கும்படி, நிறுத்தப்பட்டவைகள் மறுபடியும் துவங்கும்படி பரலோகத்தின் ஆண்டவர் விரும்புகிறார்.